அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழாசிரியர் இந்திரா. இன்று பகுபத உறுப்பிலக்கணம் வந்து பார்க்கலாம். பகுபத உறுப்பிலக்கணம் வந்து அந்த உறுப்புகள் வந்து மொத்தம் 6 வகைப்படும். என்ன அப்படின்னா பகுதி, விகுதி, பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம். பகுதி, விகுதி, சந்தி, சாரி, இடைநிலை, விகாரம் சொல்லி பகுபத உறுப்பினர்கள் வந்து இந்த உறுப்புகள் வந்து 6 வகைப்படும். இப்போ வந்து எடுத்துக்காட்டு ஒன்று பார்க்கலாம். உரைத்த அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எப்படி பிரிக்கணும்னு பார்ப்போம். உரைத்த, இப்போ பகுதி வந்து ஃபர்ஸ்ட் வரும், விகுதி வந்து கடைசியில தான் வரும். இப்போ நம்ம இதை வந்து பிரிக்கலாம். உரை பகுதி வந்து எப்போவுமே கட்டளையாக தான் இருக்கும். இப்போ நம்ம சொல்லும்போது உரை, உரை வந்து எப்படி பிடிக்கலாம் அப்படின்னா உரைத்த அப்படி வந்து கட்டளையாக சொல்லும்போது உரை அப்படின்னு சொல்லுவோமா. ஃபஸ்ட்டு வந்து பகுதி கட்டளையாக வரும். உரைத்த இதை வந்து பிரிக்கும். நெக்ஸ்ட் வந்து இத்து, இந்த தேவை இத்து ப்ளஸ் ஏ அப்படின்னு நம்ம பிரிக்கும். இந்த தேவை வந்து இத்து ப்ளஸ் ஆன் பிரிக்கிறோம். இப்போ இந்த உரை வந்து பகுதி, உரை வந்து எப்பவுமே கட்டளையாக தான் இருக்கும். உரைத்த அப்படின்னா உரை, வருவாள் அப்படின்னா வா அப்படின்னு அர்த்தம், வருக அப்படின்னா வான்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் இது வந்து பகுதி வந்து கட்டளையாக வந்து வரணும். அங்கே உரைத்தன்னு வந்தனால நம்ம உரைன்னு வந்து எடுத்துக்கோம். உரை வந்து இதில் வந்து பகுதி, இந்த இத்து வந்து சந்தியா வரும். நம்ம தேவை இத்து ப்ளஸ் ஆன் பிரிச்சோம். அந்த இத்து உரைத்த ஆல்ரெடி முடிஞ்ச செயல், அதனால இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை. லாஸ்ட்ல ஆ முடிஞ்சனால பெயரெச்சம், பெயரெச்ச விகுதி.
ஃபர்ஸ்ட் வந்து உரைத்தங்கிறத ஒரு எடுத்திருக்கோம். உரை நம்ம கட்டளையாக சொல்லும்போது உரைன்னு பிரிச்சிருக்கோம். இந்த இத்து போட்டிருக்கோங்க, உரைத்த பிரிச்சிருக்கோம். இந்த தேவை இத்து ப்ளஸ் ஆன் பிரிச்சிருக்கோம், பிரிச்சாச்சு. அதுக்கப்புறம் உரை அப்படிங்கிறது பகுதி. பகுதி எப்போவுமே கட்டளையாக தான் இருக்கணும். இத்தானது சந்தி என்ன இருக்குது. இந்த இத்து ஆல்ரெடி உரைத்த முன்னாடியே உரைச்சது, முன்னாடியே சொல்லிட்டாங்க, அதனால உரைத்த அப்படின்னால இது வந்து இத்து வந்து இறந்த கால இடைநிலை. லாஸ்ட்ல ஆ முடிஞ்சனால பெயரெச்சம். இப்போ தந்த அப்படின்னு வந்திருந்து அப்படின்னா அந்த லாஸ்ட்ல அந்த ஒலியானது ஆன் முடியுது. தந்த சொல்லும்போது ஆல முடிஞ்சாலே பெயரெச்ச விகுதி தான். அப்போ வந்து ஆ முடிஞ்சிருக்கு பெயரெச்ச விகுதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.